ولا لعجمي على عربي أو كما قال صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவிற்கே உரித்தாகுக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வாழ்க்கையை வலுவாது நழுவாது பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சுஹதாக்கள், உலகம் முழுக்க நிறைந்திருக்கிற இறைநேச செல்வர்கள், வருகை தந்திருக்கிற நம் அத்துணை பேர்கள் மீதும் அளவற்ற அருளாளன் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மதீனாவிலே சஃப்வான் என்று பெயருடைய ஒரு யூதர், அவரை மக்கள் எல்லாம் அபூ லஹப் என்று அழைத்து வந்தார்கள். அவர் ஒரு பெரிய செல்வந்தர். மதீனாவிலே ஆயுத வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். அந்த ஆயுத வியாபாரத்தின் மூலம்தான் அவருடைய மூல வருமானமே இருந்தது. யூதனாக இருந்தாலும் நபிகளார் மீது அதிகமாக மரியாதை வைத்திருந்தார். ஒரு சமயம் முஸ்லிம்களுக்கு ஒரு போருக்கு செல்வதற்காக ஆயுதங்கள் குறைவாக இருக்கிறது. கொஞ்சம் பத்தாமல் பற்றாக்குறையாக இருக்கிறது. அந்த ஆயுதங்களை வாங்குவதற்குண்டான வசதி வாய்ப்பும் முஸ்லிம்களிடத்திலே இல்லாமல் இருக்கிறது. போருக்கு தேவையான அந்த பாதுகாப்புக்காக வேண்டி போட்டு போகக்கூடிய உருக்கு சட்டைகள், பாதுகாப்பு ஆடைகள், அம்புகள், ஈட்டி, இது போன்ற போருக்கான அத்துணை பொருட்களும் தேவைப்பட்டது. மதீனாவிலே அரசராக இருக்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யூதரான சஃப்வான் என்கிற அந்த ஆயுத வியாபாரிடத்திலே சென்று, எங்களுக்கு கொஞ்சம் ஆயுதம் தாருங்கள், போருக்கான ஆயுதங்களை கொடுங்கள் என்று பெருமானார் கேட்கிறார்கள். பெருமானாருடைய இந்த வார்த்தையை கேட்ட அந்த யூதர் அவர் கேட்டார், ஆயுதங்களை முழுமையாக பெற்றுக்கொண்டு அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள அதிகாரத்தோடு கேட்கிறீர்களா, அல்லது பயன்படுத்திவிட்டு திரும்பி தருகின்ற சிந்தனையில் இரவலாக கேட்கிறீர்களா என்று இரண்டு கேள்வியை முன்வைத்தார். வாங்கி அப்படியே வச்சுக்கிற மாதிரி ஐடியால கேட்கிறீங்களா, இல்ல வாங்கி பயன்படுத்திட்டு திரும்பி தருகிற அந்த இரவல் சிந்தனையில் கேட்கிறீர்களா என்று கேட்டார். இங்கே நான் நிறுத்திவிட்டு ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். மனிதர்களில் சிலர் இப்படியும் இருக்கிறார்கள். ஒரு பொருளை இரவலாக வாங்குவார்கள், அதை வாங்கிவிட்டு சென்றதோடு சரி, அடுத்து அதை திருப்பி தருதல் என்பது இயலாத காரியமாக போயிடும். ஒரு பொருளை இரவலாக வாங்கிட்டா ஆள் அட்ரஸே இருக்காது, எங்க போவாருன்னு தெரியாது.
அதை திரும்ப தரணுமே, அது பிறருடைய பொருளாச்சே, அதை இரவலாகத்தானே வாங்கினோம், திரும்ப தந்து விடுவேன் என்று வாக்கு கொடுத்து தானே வாங்கினோம், அதை திரும்ப கொடுக்க வேண்டுமே, அது அமானிதமாச்சே. அது சிறிய பேனாவாக இருந்தாலும் பெரிய பொருளாக இருந்தாலும் சாதாரணமாக பக்கத்து வீடுகளில் வாங்குகின்ற பாத்திரமாக இருந்தாலும் திரும்பி தந்து விடுவேன் என்று சொல்லிவிட்டு வாங்கிவிட்டால் அது இரவல், அது அமானிதம். உரியவரிடத்திலே மிகச்சரியாக அது ஒப்படைக்கப்பட வேண்டும். அது சின்ன பொருளாக இருந்தாலும் சரி, இவர் நமக்கு பழக்கமானவர் தானே, இது சின்ன பொருள், இதெல்லாம் பெருசா அவர் நினைக்க மாட்டாரு என்று நமக்கு நாமே ஒரு முடிவுக்கு வந்துவிடக்கூடாது. எத்தனையோ பொருட்கள் பக்கத்து வீடுகளிலே இரவலாக வாங்குவார். ஒரு சாக்கு பையோ, ஒரு கடைக்கு போகும்போது ஏதோ ஒரு பாத்திரமோ, ஒரு சின்ன பேனாவோ, ஒரு அவசர அர்ஜென்ட் தேவைக்காக வாங்குவார். எத்தனையோ பொருட்கள் சும்மா யாரும் தரமாட்டாங்க. இரவலாக வாங்குகிறேன்னு சொல்லிட்டு வாங்குவார், திரும்ப தந்துருவேன்னு சொல்லிட்டு வாங்குவார். ஆனா அதை கொடுக்கறது கிடையாது. இது மிகப்பெரிய தவறு. சாதாரணமாக நாம் நினைத்து கொண்டு செய்கிற மிகப்பெரிய தவறு இந்த தவறு. வாங்கிய பொருளை அதை காணாக்கி விட்டாலோ அல்லது அதை கொடுக்காமல் விட்டு விட்டாலோ அல்லது கொடுத்தவரே அதை மறந்து விட்டாலோ நாளை மறுமையில அந்த கொடுத்தவர் சொர்க்கம் போவதற்கு நன்மை பற்றாக்குறையாக இருந்தது என்றால் இதை காரணமா வச்சு நம்முடைய நன்மை வாங்குவதற்கு ஒரு காரணமாயிரும். இந்த மாதிரி உலகத்துல நான் இவருக்கு இரவலாக ஒரு பொருளை கொடுத்தேன், இவர் தரவே இல்லை, அதை காரணமாக காட்டி இதற்கு பகரமாக எனக்கு அவருடைய நன்மையை வாங்கி கொடுத்துருன்னு கேட்டா என்ன செய்ய முடியும்? இல்ல மறுமையில அப்படி ஒரு நிலை வந்தால் நம்மால் என்ன செய்ய முடியும்? ஆக இரவல் வாங்கி அதை திரும்பி தர வேண்டிய விஷயத்திலே ஒவ்வொருவர்களும் கவனமாக இருக்க வேண்டும். அவர்கிட்ட போய் எங்க கொடுத்தீங்க, அது கொடுத்தா காலங்காலமா வராதே, வருஷக்கணக்காக அதை தள்ளி போட்டுருவாரே. நான் சின்ன பொருள் என்று சொல்ல போதே நீங்கள் காசு பணங்களை யோசிக்க வேண்டும். ஒரு 1000 ரூபாயை ஒருவரிடத்திலே வாங்கி நாளைக்கு தருகிறேன் என்று சொல்லிவிட்டால் அதை வருடக்கணக்காக கொடுக்காமலேயே இழுத்தடிப்பதெல்லாம் மோசடி குணம். அந்த மோசடியெல்லாம் முஸ்லிம்களிடத்தில் இருக்கக்கூடாது. அப்ப இந்த சஃப்வான் என்கிற இந்த ஆயுத வியாபாரி இடத்துல எங்களுக்கு ஆயுதங்கள் தாருங்கள் நபிகள் கேட்கிறார்கள். அப்ப அந்த யூதர் கேட்டார், வாங்கி அப்படியே வச்சுக்கிற மாதிரி கேட்கிறீங்களா, இரவல் சிந்தனையில் கேட்கிறீங்களா, இரவலா வாங்கிட்டு பயன்படுத்திட்டு கொடுத்துருவீங்களான்னு கேட்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உன்னிடம் வாங்கிய பொருளை அப்படியே முழுமையாக திரும்ப தந்து விடுவேன், இரவலாகத்தான் கேட்கிறேன் என்று பெருமானார் கேட்டார்கள். அப்ப அந்த யூதர் போருக்கு தேவையான வாளு, ஈட்டி, அம்புகள், உருக்கு சட்டைகள் எல்லாத்தையும் எடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில கொடுத்துட்டு அதை திரும்பி தருவதற்குண்டான கால தவணையும் சொல்றாரு. இத்தனை நாட்களுக்குள்ளாக இதையெல்லாம் திரும்பி தந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில கொடுக்கிறார். பெருமானார் அதை வாங்கி செல்லுகிறார்கள். சில நாட்கள் கழிகிறது, அவர் கொடுத்த தவணை முடிகிறது. மீண்டும் அந்த பொருளை வாங்குவதற்காக ரசூலுல்லாஹ்ட்ட வர்றார் அந்த ஆயுத வியாபாரி யூதர்.
ரசூலுல்லாஹ் அவர் வர்றதை பார்த்துட்டு அந்த பொருளை எங்க வச்சிருக்காங்களோ அங்க கை காட்டுறாங்க, அங்க இருக்கு போய் எடுத்துக்கன்னு சொல்லி. அப்ப அந்த யூதர் போய் அந்த பொருட்களை எடுத்து அதை பூமியில தனித்தனியா விரிச்சு வச்சு எல்லா பொருளும் கொடுத்தது கொடுத்த மாதிரி இருக்கா, சரியா இருக்கா அப்படின்னு சொல்லி சரி பார்க்கிறாரு. அப்படி பார்க்கிற போது சில பொருட்கள் சில ஆயுதங்கள்ல உடைந்திருக்கிறது, பழுது ஏற்பட்டிருக்குது, சில உருக்கு சட்டைகள் கிழிந்து போயிருக்கிறது. அதை பார்த்துட்டு நம்ம கொடுத்த பொருள் கொடுத்த மாதிரி இல்லையே, அவர் கொடுக்கும் போது நல்லா தான் வாங்கிட்டு வந்தாங்க, ஆனா வந்து பார்க்கிற போது சில பொருட்கள் உடைந்திருக்கிறதே, அதை பார்த்துட்டு அவருடைய முகம் மாறுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கும் அப்போதுதான் தெரியும் இந்த பொருட்கள் எல்லாம் பழுதடைந்திருக்கிறது, கிழிந்து போயிருக்கிறது என்று அப்போதுதான் கவனிக்கிறார்கள். இதையும் கவனிக்கிறாங்க, அவருடைய முகத்தையும் கவனிக்கிறார்கள். முகமெல்லாம் மாறுகிறது. அவர் என்ன எண்ணத்துல நிற்கிறார்னா, இதுக்கெல்லாம் நஷ்ட ஈட்டை இவங்கள்ட்ட எப்படி வாங்க போறோம்? ஏன்னா ரசூலுல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் இருக்குது மதீனா, ரசூலுல்லாஹ் தான் அங்க அரசர், அவங்க தான் ஹலீஃபா. இப்ப இவங்கள்ட்ட இதுக்கெல்லாம் நஷ்ட ஈட்டை எப்படி வாங்க போறோம், என்ன காசை கேட்டு இவங்க என்ன தரப்போறாங்க என்கிற சிந்தனையில் அவர் நிற்கிறார் என்பது நபிகளாருக்கு புரியுது. அவருடைய முக மாற்றத்தை வச்சு, அவருடைய மௌனமான அந்த பார்வையை வச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிஞ்சுக்கிட்டாங்க, அவருடைய உள்ளத்தில் இருக்கிற வேதனையை புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப அவர் கீழே உள்ள அந்த பொருளையும் பார்க்கிறாரு, பக்கத்தில் இருக்கிற சில ஆட்டு மந்தைகள், அரசாங்கத்துக்கு சொந்தமான ஆட்டு மந்தைகள், அந்த மந்தைகளையும் பார்க்கிறாரு. பக்கத்துல மேய்ஞ்சிட்டு இருக்குது, அதையும் பார்க்கிறாரு, இந்த பொருளையும் பார்க்கிறாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவனிச்சுட்டு கேட்டாங்க, இந்த பாருப்பா, பொருட்கள் நஷ்டமானதுக்கெல்லாம் இந்த ஆட்டு மந்தைகளை உனக்கு கொடுத்தால் மகிழ்ச்சி அடைவியா? ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை, இந்த நஷ்டமானதுக்கெல்லாம் இந்த ஆடுகளை உனக்கு கொடுத்தால் உனக்கு அது நீ சந்தோஷப்படுவியா, அது உனக்கு போதுமானதான்னு ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. அந்த யூதருக்கு ஆச்சரியம், இந்த நஷ்டமான இந்த பொருளுக்கு அந்த ஆட்டு மந்தைகளை தந்துடவா போறீங்க அப்படிங்கிற ஆச்சரியத்துல பார்க்கிறாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நஷ்டமான இந்த பொருளுக்கு நீ இந்த ஆட்டு மண்டைகளை அப்படியே எடுத்துக்கொள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தார்கள். அல் பிதாயா வன் நிஹாயா என்கிற நூலிலே இந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய செய்தி, தன்னுடைய ஆட்சிக்குட்பட்ட பகுதி, இஸ்லாமியர் அல்லாதவர், அவர் ஒரு யூதர், ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர். மதீனாவில் முஸ்லீம்கள் தான் அதிகமாக இருப்பாங்க, யூதர்கள் குறைவு தான், சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர். அப்படிப்பட்ட ஒரு யூதனிடம் இரவல் வாங்கிய விஷயத்திலே நபிகளார் நடந்து கொண்ட கண்ணியமான முறை இது. கண்ணியமான முறை. நபிகளார் தான் அங்கே அரசர், நபிகளார் வைத்ததுதான் அங்கே சட்டம். நபிகள் நினைத்திருந்தால் என்ன வேணாலும் சொல்லியிருக்கலாம், அதெல்லாம் தர முடியாது எடுத்துட்டு போன்னு சொல்லியிருக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவும் பேசல. அந்த யூதனிடம் நடந்து கொண்ட கண்ணியமான நிகழ்வு, கண்ணியமான முறை இது. அன்புக்குரியவர்களே, இன்றோடு இந்த இந்தியா சுதந்திரம் பெற்று 79 ஆண்டுகள் ஆகிவிட்டது.
79 ஆண்டுகால இந்த சுதந்திர இந்தியாவில் இந்த சுதந்திரத்திற்காக வேண்டி போராடிய தன்னுடைய உயிரை, தன்னுடைய பொருளை, தன்னுடைய உடலை அத்துணையும் தியாகம் செய்த இஸ்லாமியர்களுடைய அதாவது சுதந்திரமான வாழ்வு என்பது இன்றைக்கு பெரும் போராட்டமாக இருக்கிற இந்த சூழலிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த யூதரிடத்திலே நடந்து கொண்ட இந்த நிகழ்வு உண்மையில் கவனிக்கப்பட வேண்டிய நிகழ்வு. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த யூதருக்கு எவ்வளவு பழுதாக இருக்கிறதோ அதற்கு மட்டும் ஈட்டுத் தொகையை கொடுத்தால் போதுமானது. ஏன்னா அவர் கொடுத்த எல்லா பொருளையும் சேதம் இல்லைல, ஒரு சில பொருட்கள்ல சேதம் இருக்குது, அதற்கான தொகையை மட்டும் கொடுத்திருந்தால் போதுமானது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை விட பல மடங்கு அதிகமாக இருக்கிற ஒரு ஆட்டு மந்தையை கொடுத்து அனுப்பினார்கள் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அந்த சுதந்திரமான வாழ்க்கை எப்படி இருந்தது? அதாவது எழுதுறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் அவ்வளவு பொருட்களை கொடுத்தாங்க? கொஞ்சம் தானே அந்த பாதிப்பு, கொஞ்சம் தானே அந்த இது ஏற்பட்டிருக்கிறது, பழுது ஏற்பட்டிருக்கிறது, ஏன் அத்துணையும் பெருமானார் கொடுத்தார்கள்? அந்த பொருளை பார்க்கும்போது இப்படி வேஸ்டா போயிருச்சே அப்படின்னு அவருடைய மனசுல ஒரு இது வந்துச்சா இல்லையா? கவலை. அந்த கவலையை போக்க வேண்டும் என்று எண்ணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய தொகையே பெருமானார் கொடுத்தார்கள் என்று பார்க்கிறோம். ஒரு நாட்டினுடைய அரசு என்பது தனக்கு கீழ் இருக்கிற குடிமக்களுக்கு எந்த வகையிலும் வேதனை தரக்கூடாது, எந்த வகையிலும் கஷ்டத்தை தரக்கூடாது. அந்த மக்களுக்கு அந்த அரசாங்கத்தின் மீது அதாவது எந்த அச்சமும் பயமும் இல்லாமல் இருக்க வேண்டும். அதுதான் சுதந்திரம், அதுதான் சுதந்திர நாடு. அப்படிப்பட்ட சுதந்திரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்களுக்கும் கொடுத்தார்கள், முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் கொடுத்தார்கள். ஆனால் இந்த சுதந்திர இந்தியாவிலே இஸ்லாமியர்களுடைய நிலை எப்படி இருக்கிறது? நம்முடைய நிலை எப்படி இருக்கிறது? எப்போது பார்த்தாலும் போராட்டம், எப்போ பார்த்தாலும் போராட்டம். முஸ்லிம்களுடைய சமீப காலமான ஆண்டுகள் போராட்டத்திலேயே போய்கொண்டிருக்கிறது. ஆரம்பத்தில் பாபர் மசூதியை இடித்ததற்காக வேண்டி போராடினோம், அடுத்து முத்தலாக்கிற்காக போராடினோம், அடுத்து CAA NRC NPRக்காக வேண்டி போராடினோம், அதற்கடுத்து இப்போ வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவிற்காக வேண்டி போராடுகிறோம். இனி அடுத்து பொது சிவில் சட்டம் போறதாம், அதற்காக வேண்டி போராடுவோம். இப்படியே நம்முடைய முப்பாட்டனார் போராடினார், பாட்டனார் போராடினார், நம்முடைய தந்தைமார்கள் போராடினார்கள், இப்போது நாம் போராடுகிறோம். இனி நம்முடைய பிள்ளைகள் போராடுவார்களா? இது என்ன வகையான சுதந்திரம்? இந்த சுதந்திர இந்தியாவிலே இஸ்லாமியர்களுடைய சுதந்திரம் எங்கே இருக்கிறது?
அன்புக்குரியவர்களே, அப்ப குடிமக்களுக்கு எல்லா வகையிலும் எந்த வகையிலும் அவர்களுடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய அரசாக அரசுகள் இருக்கக்கூடாது என்பதை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமாக கற்றுத்தருகிறார்கள். குடிமக்களுடைய பாதுகாப்பு, குடிமக்களுடைய உரிமைகளின் பாதுகாப்பு, குடிமக்கள் எந்த பயமும் இல்லாமல் இருத்தல், இதுதான் சுதந்திரம், இதுதான் சுதந்திர நாடு. இந்த சுதந்திரம் நம்முடைய நாட்டில் எங்கே இருக்கிறது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்துணை தரப்பு மக்களுக்கும் இந்த சுதந்திரத்தை கொடுத்தார்கள். பாருங்கள், ஆரம்ப காலகட்டத்தில் காபத்துல்லாவுடைய முழு பொறுப்பு என்பது உஸ்மான் இப்னு அபி தல்ஹாவுடைய குடும்பத்தார்கள்ட்ட இருந்துச்சு. காபாவுடைய சாவி யார்கிட்ட இருக்கும்னா உஸ்மான் இப்னு அபி தல்ஹா என்கிற சஹாபிட்ட இருக்கும். ஆனா அப்போது ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏத்துக்கல அந்த சஹாபி. இஸ்லாத்தை ஏற்காம ரசூலுல்லாவின் மீது கோபத்துல இருந்தார். ஆனா காபத்துல்லாவுடைய சாவி பொறுப்பு எல்லாம் அவர் கையில இருந்துச்சு. இப்போ ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்து, உஸ்மானே, கொஞ்ச நேரம் காபத்துல்லாவை திறந்து விடு, உள்ள போய் நான் தொழுதுட்டு வந்துடுறேன். யார் கேட்கிறா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. அவர் இஸ்லாத்தை ஏத்துக்கல. கொஞ்ச நேரம் தொழுதுட்டு வந்துடுறேன், காபத்துல்லாவை திறந்து விடு. அவர் சொன்னாரு, உன்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் காபத்துல்லாவை திறந்து விட முடியாது, உன்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் காபத்துல்லாவை திறந்து விட முடியாது. ரசூலுல்லாஹ் மீது உண்டான அந்த வன்மத்துல கோபத்துல திறந்து விட முடியாதுன்னு சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு இந்த வார்த்தை மிகப்பெரிய வேதனையை தந்துச்சு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு காலம் வரும், ஞாபகத்துல வச்சுக்க உஸ்மான், ஒரு காலம் வரும், இந்த காபாவுடைய சாவி என் கையில இருக்கும். அப்போது நான் யாரை விருப்பப்படுகிறேனோ அவருக்கு மட்டும்தான் இந்த சாவியை கொடுப்பேன். நல்லா ஞாபகம் வச்சுக்க, ஒரு காலம் வரும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சில ஆண்டுகள் கழியுது. ரசூலுல்லாஹ் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத்து போனாங்க. ஹிஜ்ரத்து போன சில ஆண்டுகளில் மக்கா மீண்டும் வெற்றி கொள்ளப்பட்டது. மீண்டும் மக்காவிற்கு சொந்த ஊருக்கு திரும்பினார்கள். வெற்றி வாகை சூடி திரும்பினார்கள். வருகிற போது இப்போ ரசூலுல்லாஹ் மக்காவுக்குள்ள வந்து காபத்துல்லாவை திறந்து சிலைகளை எல்லாத்தையும் அப்புறப்படுத்தணும். வர்றாங்க. வந்து காபாவுடைய வாசல்ல நிக்கிறாங்க. நிக்கிற போது காபத்துல்லா பூட்டப்பட்டிருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்மான் இப்னு அபி தல்ஹா எங்கன்னு கேட்டாங்க. அவர் அழைத்து வரப்படுகிறார். உஸ்மான் இப்னு அபி தல்ஹாட்ட காபாவுடைய சாவியை வாங்கி காபாவை திறந்து உள்ளே இருக்கிற சிலைகளை எல்லாம் அப்புறப்படுத்தி விட்டு காபாவை தவாஃப் செய்து விட்டு எல்லா சஹாபாக்களும் நிற்க பெருமானார் நிற்கிறார்கள். இப்ப பெருமானாருடைய கையில எல்லா உரிமையும் இருக்குது. அங்க ரசூலுல்லாஹ் வச்சதுதான் சட்டம். சாவி பெருமானார் கையில இருக்குது. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் கையில அந்த சாவியை ஒப்படைக்க போறாங்க? யார் கையில ஒப்படைக்க போறாங்க? காபத்துல்லா சாவி ஒரு குடும்பத்துல கிடைக்குதுன்னா அது சாதாரண பாக்கியம் இல்லை. அது மிகப்பெரிய செல்வாக்கு, அது மிகப்பெரிய கண்ணியம். காபத்துல்லாவையே பராமரிக்கிற குடும்பம் என்கிற அந்த குடும்பமே போற்றப்படும். அப்ப அந்த சங்கையை அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கு தரப்போறாங்க? ஏன்ட்ட தந்துருவாங்களா? ஒவ்வொரு சஹாபாக்களும் குடும்பம் குடும்பமாக நின்று எங்க குடும்பத்துக்கு தந்துருவாங்களா என்று எல்லாரும் எதிர்பார்க்கிறார்கள். இதுல அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ரசூலுல்லாஹ்வுடைய சிறிய தந்தை, மெதுவா காதுல குனிஞ்சு ரசூலுல்லாஹ் காதுல சொல்றாரு, இந்த மாதிரி யார் ரசூலுல்லாஹ், இந்த சாவியை எங்க கையில கொடுத்துருங்க, சிறிய தந்தையா உங்கள்ட்ட கேட்கிறேன், சாவியை எங்க கையில கொடுத்துருங்க, நாங்க காபாவை பராமரிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்கிற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தரல. இப்ப யார் கையில தான் கொடுக்க போறாங்கன்னு சொல்லி எல்லாருடைய எதிர்பார்ப்பும் ரசூலுல்லாஹ் கையில இருக்கிற சாவி மேல இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்மான் இப்னு அபீ தல்ஹாவை கூப்பிடுங்கள் என்று அழைத்தார்கள். உஸ்மான் இப்னு அபீ தல்ஹாவை அழைச்சாங்க. இந்த சஹாபி யார்? இவரு இப்ப முஸ்லீம் ஆயிட்டாரு. ஒரு காலத்துல ரசூலுல்லாவை நீ காபத்துல்லாவுக்குள்ள போகக்கூடாதுன்னு தடுத்தவர், உன்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் சாவியை தர முடியாதுன்னு சொன்னவர். ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, அதுக்கு ஒரு காலத்துல இந்த சாவி என் கையில வரும்னு. அதுக்கு சொன்னாரு அவரு. அப்ப சொன்னாரு, அப்படி ஒருவேளை உங்க கையில சாவி வந்துருச்சுன்னு சொன்னா இந்த பூமிக்கு மேல நான் இருப்பதை விட உள்ள போய் அடங்கிறது பெருசு அப்படின்னு சொன்னாரு. சவால் விட்டாரு. அந்த சஹாபியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ப கூப்பிடுறாங்க. உஸ்மான் இப்னு அபீ தல்ஹாவை கூப்பிட்டு காபாவுடைய சாவியை அவர் கையில் ஒப்படைக்கிறார்கள். ஒப்படைத்து விட்டு, இந்த சாவி உன் குடும்பத்தார்களிடத்திலேயே கியாமத்து வரைக்கும் இருக்கட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதுல ரெண்டு விஷயத்தை கவனிக்கணும். கியாமத்து வரைக்கும் சாவி உங்களுடைய குடும்பத்தார்கள்ட்டயே இருக்கட்டும் என்று சொன்னதால் கியாமத்து வரைக்கும் எத்துணை அரசர்கள் அங்கே மாறினாலும், எத்தனை மன்னர்கள் அங்கே மாறினாலும், எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் அந்த சாவி யார் கையிலையும் போகாது. கடைசி வரைக்கும் ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை சொல்லிட்டாங்களா இல்லையா, உஸ்மான் இப்னு அபீ தல்ஹாவுடைய குடும்பத்தார்கள்ட்ட தான் இருக்கும். ஒண்ணு. இரண்டாவது செய்தி, கியாமத்து வரைக்கும் அந்த சாவி உங்கள்கிட்டயே இருக்கட்டும் சொன்னதால கியாமத்து வரைக்கும் உஸ்மான் இப்னு அபீ தல்ஹாவுடைய சந்ததிகள் இருந்து கொண்டே இருப்பார்கள் என்கிற அர்த்தமும் வருகிறது இல்ல. ரசூலுல்லாஹ் அப்படியும் துவா செஞ்சிருக்கிறாங்க. யார் உலகத்தில் இருக்கிறாங்களோ இல்லையோ அந்த சஹாபியினுடைய சந்ததி கியாமத்து வரைக்கும் இருப்பார்கள், அந்த சாவி அவர்கள்ட்டயே தான் இருக்கும். இன்றைக்கும் அந்த சஹாபியினுடைய யாரோ ஒரு வாரிசார்கள்ட்ட தான் அந்த சாவி இருக்குது. அன்பர்களே, நம்ம யோசிக்கிறோம், அப்ப யார் கையில கொடுத்தாங்க? தனக்கு அநீதம் செஞ்சவர், காபத்துல்லாக்குள்ள உள்ள விடாம நுழைய விடாம அசிங்கப்படுத்தினவர், அப்படிப்பட்டவர்கிட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாவியை கொடுக்குறாங்கன்னு சொன்னா ரசூலுல்லாஹ்வுடைய அந்த ஆட்சி முறை எப்படி இருந்தது? ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கணும்? அபூபக்கர் ரலியல்லாஹு கிட்ட கொடுத்திருக்கலாம், மருமகனார் அலி ரலியல்லாஹு கிட்ட கொடுத்திருக்கலாம், உமர் ரலியல்லாஹு கிட்ட கொடுத்திருக்கலாம். ஏன் அவரை கூப்பிட்டு கொடுத்தார்கள்? இவ்வளவு நாட்களாக காபாவை பராமரித்து வந்தவர் அவர்தானே. திடீர்னு தான் கையில அதிகாரம் வந்ததுமே அதை வாங்கி வேற ஒரு ஆள்கிட்ட கொடுத்துட்டா அவருடைய மனவேதனை எவ்வளவு பெருசா இருக்கும். அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசித்து தான் அவருக்கே மீண்டும் அந்த பொறுப்பை கொடுத்தார்கள். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமானாருடைய ஆட்சியில அவரவருடைய உரிமைகளை பெருமானார் மிகச்சரியாக கொடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த சுதந்திர இந்தியாவிலே இஸ்லாமியர்களுக்கு இன்னும் நாட்கள் கடக்க கடக்க உரிமைகளை பறிக்கத்தான் பார்க்கிறாங்க. முதலிலே வக்ஃபு திருத்த சட்டத்தை போட்டு சொத்துக்களை அபகரிக்க பார்த்தார்கள். அதே போன்று குடியுரிமையவே பறிக்க பார்த்தாங்களா இல்லையா? அப்ப உரிமைகளை பறிக்கத்தான் பார்க்கிறார்கள் இந்த சுதந்திர இந்தியாவிலே. அப்ப முஸ்லிம்களுக்கு என்ன சுதந்திரம் இருக்கிறது இங்கே?
ஒன்றை நன்றாக விளங்க வேண்டும். உலகத்திலேயே இஸ்லாம் மட்டும்தான் முதல் முதலில் அடிமைத்தனத்தை ஒழித்தது. இன்னைக்கு நம்மளையே அடிமைத்தனப்படுத்த பார்க்குறாங்களா இல்லையா? அதுதான் மிகப்பெரிய திட்டம். உலகத்திலேயே இஸ்லாம் தான் முதல் முதலில் அடிமைத்தனத்தை ஒழித்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக ரசூலாக இந்த உலகத்திற்கு வருகிற போது எக்கச்சக்கமான அடிமைகள் இருந்தார்கள். ஒவ்வொரு அரபு வீடுகளிலும் 10 அடிமைகள் 15 அடிமைகள் வேலைக்கு வச்சிருப்பாங்க. வேலைக்கு மட்டும் இல்ல, தேவைப்படுற நேரத்தில் கூப்பிட்டு அடிப்பான், துன்புறுத்துவான், கஷ்டம் கொடுப்பான். எங்கேயாவது தெருவில் போகும்போது ஒரு அரபி அடிமையை பார்த்துட்டா கூப்பிட்டு கையை விரிக்க சொல்லி உமிழ்ந்து கையில துப்புவானா, காரி துப்புவான். ஏன்னு சொன்னா கீழே துப்புறதை விட அடிமைகள் கையில துப்புறத அவ்வளவு ஒரு மேலா நினைச்சு வந்தாங்க அரபிகள். இவ்வளவு கேவலமாக கருதப்பட்ட அடிமைகள் அந்த சமூகத்துல தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதராக நபியாக அனுப்பப்படுகிறார்கள். இப்ப பெருமானார் வருகிற போது மக்காவிலே அடிமைகள் நிறைந்திருந்தார்கள். பெருமானார் வஃபாத்தாகுகிற போது கிட்டத்தட்ட நுபுவத்து கொடுக்கப்பட்டது 40 வயதில், பெருமானாருடைய இறப்பு 63 வயதில், சுமார் 23 ஆண்டுகால அந்த நபித்துவ வாழ்க்கை முடித்துவிட்டு மௌத்தாகுவதற்கு முன்னால பெருமானார் நிகழ்த்திய கடைசி உரை நமக்கு தெரியும். ஹஜ்ஜத்துல் வதாவிலே வைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுகிறார்கள். அப்ப அடிமைகள் நிறைந்திருக்கிற அந்த மக்காவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 23 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த ஹஜ்ஜத்துல் வதாவிலே வைத்து பேசுகிற போது அங்கே ஒரு அடிமை கூட இல்லை, ஒரு அடிமை கூட இல்லை. ஆசைக்கு கூட ஒரு அடிமையை பார்க்க முடியாது. முற்றிலுமாக அந்த ஊரிலேயே அடிமையை ஒழித்து காட்டினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த கடைசி உரை பேசுகிற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி துவங்குறாங்க தெரியுமா? ஹதீஸ்ல வருது, இன்ன ரப்பக்கும் வாஹிதுன், உங்களுடைய ரப்பு ஒருவன் தான். இன்ன அபாக்கும் வாஹிதுன், உங்களுடைய தந்தை ஒருவர் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். நீங்கள் ஏற்றிருக்கிற குர்ஆன் ஒன்றுதான், வேதம் ஒன்றுதான், அது குர்ஆன் மட்டும்தான் சொல்லிவிட்டு பெருமானார் சொன்னார்கள், லா ஃபதுல லி அரபியின் அலா அஜமியின், ஒரு அரபி தெரியாதவனை விட அரபி சிறந்தவன் கிடையாது, ஒரு அரபியை விட அரபி தெரியாதவனும் சிறந்தவன் கிடையாது. வலாலி அஸ்வத அலா அஹ்மர, ஒரு சிறந்தவனை விட கருப்பன் சிறந்தவன் கிடையாது, ஒரு கருப்பனை விட வெள்ளையன் சிறந்தவனும் கிடையாது என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லா பி தக்வல்லா, உங்கள்கிட்ட இருக்கிற தக்வாவை வைத்து மட்டும்தான் உங்களுக்கு மத்தியிலே ஏற்றத்தாழ்வு இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிமைத்தனத்தையே ஒழித்தார்கள். யோசித்து பார்த்தால் நபியாக வருகிற போது அடிமைகளால் எக்கச்சக்கமான அடிமைகள் இருந்தவர்கள் அந்த ஊரை 23 ஆண்டுகளில் அடிமையே பார்க்க முடியாத ஊராக மாற்றினார்கள் என்றால் இஸ்லாம் தான் முதல் முதலில் அடிமைத்தனத்தை ஒழித்தது. அடிமைத்தனத்தை இஸ்லாம் மட்டும்தான் ஒழித்தது ஆரம்பத்திலே. அப்படிப்பட்ட இன்றைய இஸ்லாமியர்களுக்கு உரிமைகளை பறித்து அடிமைப்படுத்த பார்க்கிறார்கள் என்றால் இது என்ன வகையான சுதந்திரம்? இது என்ன வகையான சுதந்திர நாடு? அன்புக்குரியவர்களே, ஹதீஸ்ல வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கிறார்கள். சுற்றி சஹாபாக்கள் எல்லாம் இருக்கிறாங்க. ஒரு யூதர் வருகிறார். ஒரு கையிலே ஒட்டகம், இன்னொரு கையிலே ஒரு சஹாபி, ரெண்டு பேரையும் பிடிச்சிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வேகமா வரார். ஒரு யூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன விஷயம்னு கேட்குறாங்க. என் ஒட்டகத்தை இவர் திருடிட்டாருன்னு சொன்னார். என் ஒட்டகத்தை இவர் திருடிட்டாரு, நான் கையும் காலுமா பிடிச்சிட்டு வந்திருக்கேன் இந்த முஸ்லீம், இந்த சஹாபியை, நீங்க என்னன்னு கேட்டு சொல்லுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிட்ட கேட்டாங்க, ஒட்டகத்தை திருடினியாப்பான்னு கேட்டாங்க. யாரோ சொல்ல, நான் எங்க திருட போறேன், நான் எப்படி திருடுவேன், என் ஒட்டகத்தை இவர் திருடி வச்சுக்கிட்டாரு, இப்ப என் மேலேயே பழிய போடுறாரு அவரு சொல்றாரு. இங்க யூதரை பார்த்தா இல்ல இல்ல நான் திருடல, இது என்னுடைய ஒட்டகம்னு இவர் சொல்றாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பேரையுமே விசாரிச்சாங்க. உங்க ரெண்டு பேராலையும் இந்த ஒட்டகம் உங்களுக்குரியதுதான் என்று சாட்சியை கொண்டு வர முடியுமான்னு கேட்டாங்க. அந்த யூதர் சொன்னாரு, என்னால கொண்டு வர முடியும். நேரா போனாரு, 4 பேர்த்த சாட்சிக்கு அழைச்சிட்டு வந்தாரு. வந்து 4 பேருமே சொன்னாங்க, இந்த ஒட்டகம் இந்த யூதருக்குரியதுன்னு சொன்னாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிட்ட கேட்டாங்க, உன்கிட்ட சாட்சி இருக்குதாப்பா? இல்ல, என்கிட்ட சாட்சி இல்ல நாயகமே. அப்ப இப்ப யாருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒட்டகத்தை கொடுக்கணும்? இந்த யூதருக்கு கொடுக்கணும். ரசூலுல்லாஹ்க்கு யதார்த்தம் என்னன்னு தெரியும், உண்மையில் அந்த ஒட்டகம் யாருக்குரியதுன்னு ரசூலுல்லாஹ்க்கு தெரியும். இருந்தாலும் வழக்கு என்று வருகிற போது அந்த தீர்ப்பை மிக நேர்த்தியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்திருக்கிறார்கள். அப்ப சாட்சிகள் இவருடைய கையில இருக்குது, யூதர் கையில, பொருள் ஒட்டகமும் யூதர் கையில இருக்குது, இந்த முஸ்லிம்கிட்ட எதுவுமே இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒட்டகம் இந்த யூதருக்குரியதுன்னு தீர்ப்பளிச்சுட்டாங்க. அடுத்து இப்ப மார்க்கத்துல ஒரு சட்டம் இருக்குது, யாராவது ஒருத்தருடைய பொருளை இன்னொருத்தர் திருடிட்டா கையை வெட்டணும், குர்ஆன் சொல்லுகிற சட்டம். அப்ப இந்த சஹாபி திருடிட்டாருன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீர்ப்பு கொடுத்துட்டாங்கல்ல, அப்ப என்ன செய்யணும்? அவருடைய கையை வெட்டணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை வெட்டுங்கன்னு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. யாரு? யூதருக்காக வேண்டி ஒரு முஸ்லீமுடைய கையை வெட்ட சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீர்ப்பு கொடுக்குறாங்க. இப்ப அந்த சஹாபி அல்லாஹ்விடத்திலே மானசீகமாக தொடர்பு வைக்கிறார், துஆ செய்கிறார், யா அல்லாஹ், உனது ஹபீப் எங்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் விஷயத்துல கொடுத்த தீர்ப்பு என்னவோ அது சத்தியமானதுதான், அது சரியானதுதான், அதுல மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் அந்த ஒட்டகத்தை நான் திருடவில்லை, அது உண்மையில் என்னுடையது என்று உனக்கு தெரியும், நீ பார்த்து கொண்டிருக்கிறாய், அது என்னுடைய ஒட்டகம், நீ பார்த்து கொண்டிருக்கிறாய் இல்லையா? இப்போது என்னுடைய கை வெட்டப்பட்டு விட்டால் நாளைக்கு நான் தெருவிலே சொல்லுகிற போது என்னை எல்லோரும் திருடன் என்று சொல்லுவார்கள். நாளைக்கு என் பிள்ளைகள் நடந்து சென்றால் என்னுடைய பிள்ளைகளை எல்லாரும் கொள்ளையனின் மகன் என்று சொல்வார்கள், அவமானப்படுத்துவார்கள். அப்படிப்பட்ட ஒரு இழிவு நிலையை விட்டும் என்னை பாதுகாத்திடு என்று அந்த சஹாபி துவா செய்கிறார். ஸல்லல்லாஹு அல்லாஹ் தஆலா அந்த சஹாபியினுடைய உள்ளத்துல ஒரு எண்ணத்தை போடுறான். அந்த எண்ணத்தை போய் ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றார், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் என் விஷயத்திலே தீர்ப்பளித்தது சத்தியம், நீங்க சரியாக தீர்ப்பளித்தீங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. என்னை விசாரித்தீர்கள், அந்த யூதரை விசாரித்தீர்கள், அவர் கொண்டு வந்த சாட்சிகளை எல்லாம் விசாரிச்சீங்க. என்னுடைய விருப்பம் அந்த ஒட்டகத்தையும் நீங்கள் விசாரித்திருந்தால் நான் பிரியப்பட்டிருப்பேன்.
இருப்பேன், அந்த ஒட்டகத்தை நீங்க விசாரிக்கணும்னு சொல்றாரு. யூதர்கள்லாம் சிரிக்கிறான், முகமது ஒட்டகத்து கூட பேச போறாரா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஏற்றுக்கிட்டாங்க. அந்த ஒட்டகத்துக்கு பக்கத்துல போய் பேசினாங்க. உன்னுடைய ஓனர் யாரு, நீ யாருக்கு சொந்தமானவன்னு கேட்கிறாங்க. அந்த ஒட்டகம் சொன்னது அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ், இந்த வார்த்தையை சொல்லிதான் ஆரம்பிச்சிச்சு. அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ், நான் இந்த முஸ்லிமுக்கு சொந்தமானவன், அந்த யூதர் தான் பொய் சொல்லுகிறார் என்று உண்மையை போட்டு உடைச்சிருச்சு. அந்த யூதன்லாம் அரண்டு போயிட்டான், யூதர்கள்லாம் அரண்டு போயிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிட்ட கேட்டாங்க, அப்படி என்னப்பா நீ அமல் செய்யற, உன்னை இந்த இழிவான நிலையை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்துட்டானே, அப்படி என்ன அமல் செய்யறன்னு கேட்டாங்க. இந்த சஹாபி சொன்னார், யா ரசூலுல்லாஹ், பெருசாலாம் நான் ஒன்றும் செஞ்சிடல, பெருசா ஒன்றும் செஞ்சிடல, தினமும் இரவிலே படுக்கைக்கு போவதற்கு முன்னால் உங்கள் மீது சலவாத்து சொல்லாமல் நான் போனதில்லை, சலவாத்து ஓதாமல் நான் உறங்குவதற்கு போனதில்லை என்று சொல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த சலவாத்து தான் உங்களை இந்த இழிவான நிலையை விட்டும் பாதுகாத்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். நான் எதற்கு சொல்ல வருகிறேன், ரசூலுல்லாஹ்க்கு தெரியும் அந்த ஒட்டகம் அந்த சஹாபிக்குரியது என்று தெரியும். இருந்தாலும் வழக்கு என்று வருகிற போது அதை சாட்சி யாரிடம் இருக்கிறதோ மிக நேர்மையாக தானே கொடுக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் கொடுத்தார்கள். இவர் முஸ்லிமு, இவர் யூதர் என்று முஸ்லிமுக்கு சாதகமா என்ன செய்யல, பதில் கொடுக்கல. முஸ்லிமோ முஸ்லிம் அல்லாதவரோ மிக நேர்மையாக பெருமாள் நடந்து கொண்டார்கள். ஏன் ரசூலுல்லாஹ் கையில அதிகாரம் இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கலாம், முஸ்லிமுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்திருக்கலாம், இந்த யூதரை அடிச்சு விரட்டி இருக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி செய்யல. அவருடைய சாட்சியை நம்பினார்களா இல்லையா? இதுதான் பெருமானார் எல்லா தரப்பு மக்களுக்கும் கொடுத்த சுதந்திரம். இன்றைக்கு முஸ்லிம்கள் என்றாலே எதிரான தீர்ப்பு தான். நம்ம விஷயத்துல ஏதாவது ஒரு வழக்குன்னு வந்துட்டாலே எதிரான தீர்ப்பு. ஆரம்பத்தில் அநியாயமாக பாபர் மசூதி இடிக்க சொல்லி தீர்ப்பு வந்துச்சு. இப்போ வக்ஃபு திருத்த சட்ட மசோதா, இப்படி வரிசையாக முஸ்லிம்களுக்கு எதிராகவே நடக்கிறது. இது என்ன வகையான சுதந்திரம்? இந்த நாட்டிலே இஸ்லாமியர்களுக்கு என்ன சுதந்திரம் இருக்கிறது? ஆகவே ஒரு அரசு என்பது தன்னுடைய நாட்டுக்கு கீழே இருக்கிற குடிமக்களுடைய உரிமைகளையும் உடைமைகளையும் பாதுகாக்கக்கூடியதாக இருக்க வேண்டுமே தவிர அதை பறிக்கக்கூடியதாக இருக்கக்கூடாது என்பதை இன்றைய சுதந்திர தின சிந்தனையாக நாம் பார்க்கிறோம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் உலகத்தில் ஆங்காங்கே இருக்கிற எல்லா முஸ்லிம்களுடைய உரிமைகளையும் உடைமைகளையும் சொத்துக்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.